2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் தமிழக வெற்றிக் கழகம் இன்னும் உறுதியான நிலைப்பாடு எடுக்காத நிலையையே காட்டி வருகிறது. காரணம் என்னவெனில், கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக என்று அரசியலை மட்டுமே மேற்கொண்டு வருகிறது தமிழக வெற்றிக் கழகம். அதிமுக குறித்து எந்த ஒரு நிலைப்பாட்டையும் தெரிவிக்காமல் வந்து கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அதிமுக குறித்து எந்தவித கருத்துக்களையும் தெரிவிக்காததன் காரணம் என்ற கேள்விக்கு, திமுக தான் ஆளும் கட்சி, அதிமுக ஆளும் கட்சி அல்ல. அவர்களை பற்றி நாங்கள் எப்படி பேச முடியும்? ஆளும் கட்சியான திமுகவின் ஊழலையும் குற்றங்களையும் மட்டுமே பேச முடியும் என்று கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து எங்கள் மீது பாஜகவின் அணிதான் நாங்களும் என விமர்சனங்களை வைத்து வருகின்றனர். ஆனால் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் விதமாக எங்கள் தலைவர் அதற்கான பதிலடியை தெளிவாக கொடுத்துள்ளார். இதற்கு பிறகும் எங்களை பாஜகவுடன் சேர்த்து வைத்து பேசுவதை தவிர்த்து கொள்ளவும் எனவும் கூறியுள்ளார். திமுகவிற்கு மாற்று சக்தியாக வந்தது யார்? அதனால் அவர்களும் எங்கள் பக்கம்தான். காரணம் என்னவெனில், ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்ற பெரும் தலைவர்கள் என்ற கட்சியை வழிநடத்தியுள்ளனர். அவர்கள் செய்த தவறுக்காக தான் ஆட்சியை இழந்து நிற்கிறார்கள் இப்பொழுது. ஆனால் திமுக அப்படி இல்லை. காலத்திற்கும் ஊழலை பெரும் தொழிலாக செய்து வருகின்றனர் எனவும் கூறியுள்ளார். சமூக ஆர்வலர்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் ஆதவ் அர்ஜுனாவின் கருத்தின் மூலம் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக மொத்தம் கடைசி நேரத்தில் கூட்டணி சேரும் என்பது உறுதியாக தெரிகிறது. இதன் மூலமாக தமிழக வெற்றிக் கழகம் இரட்டை வேடம் போடுகிறது என்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் 35% வாக்குகள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வரும் என ஆதவ் அர்ஜுனா கூறி வரும் கருத்துக்கள் வேடிக்கையானது என அரசியல் விமர்சகர்கள் பல்வேறு கருத்துக்களை மீண்டும் மீண்டும் தெரிவித்து வருகின்றனர். விஜயால் 8 முதல் 10% வாக்குகளை மட்டுமே பெற முடியும். அதை தாண்டி எல்லாம் பெறுவதற்கான சக்தி தமிழக வெற்றிக் கழகத்தில் இல்லை என அரசியல் விமர்சகர்கள் அவர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் பெரும் போட்டி நிலவும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைக்குமா என்ற கேள்விக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் அதற்கான வாய்ப்புகள் இல்லை என்ற கருத்துக்களே நிலவி வருகிறது.